அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சூரியன் உதயமாவதற்கு முன்பு ஓதினால் அந்த சூரியன் மறைவதற்குள் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான ஒரு சிறிய சூறாவினுடைய சிறப்புகளை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாருக்குமே நிறைய தேவைகள் இருக்குது. அதுவும் அவசர தேவையாக தான் இருக்குது. எனக்கு இன்றைக்கு இது கிடைச்சே ஆகணும், எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே ஓடிட்டுருக்கோம். ஏன்னா நமக்கு காலமும் நேரமும் ரொம்ப சுருங்கி போயிட்டுருக்கு. அப்போ நமக்கு நெருக்கடிகளும் பிரச்சனைகளும் சோதனைகளும் அதிகரித்து கொண்டு தான் இருக்கே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா சோதனைகளையும் பிரச்சனைகளையும் அதிகம் அதிகம் கொடுத்துட்டு தான் இருக்கான். அது எல்லாமே நமக்கு நன்மையாக தான் மாறப்போகுது. ஆனாலும் அதை எப்படி இந்த உலகத்தில் நம்ம எதிர்கொள்கிறது அப்படிங்கிறது தெரியாமல் தான் நம்ம எல்லோருமே தெரிஞ்சிட்ருக்கோம். கட்டாயம் அந்த எல்லா விஷயங்களுக்குமே தீர்வு கண்டிப்பாக நம்முடைய துஆவில் இருக்குது, நம்ம செய்யக்கூடிய அமல்களில் இருக்குது, இன்னும் திருக்குரானில் இருக்குது. ஏன்னா அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கானே, திருக்குரானில் அனைத்திற்குமே மருந்து இருக்குது அப்படின்னு. அப்போது நம்முடைய பிரச்சனைகளுக்கும் நம்முடைய கஷ்டங்களுக்கும் நம்முடைய சோதனைகளுக்கும் அதில் கண்டிப்பாக தீர்வு இருக்கும். எனவே சிறந்த சூறாக்களை நம்ம தேர்ந்தெடுத்து அந்தந்த நேரங்களில் நம்ம ஓதிட்டு வரும்போது அந்த நேரத்தின் பரக்கத் கொண்டு அல்லாஹ் தஆலா நமது காரியங்களில் ஏராளமான ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் பொழிவான். அப்படி சூரியன் உதயமாவதற்கு முன்பு செய்யக்கூடிய நிறைய அமல்கள் இருக்குது. அதில் ஒரு அமல் தான் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற அமல். இந்த ஒரு அமலில் நம்ம ஒரு சிறந்த ஒரு சிறிய சூறாவை தான் ஓத போகிறோம். இந்த சூறாவை நம்ம ஓதி முடித்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்களை அல்லாஹ் தஆலா நிகழ்த்துவான். எனவே தினமும் அதிசயங்கள் நடக்கணும், தினமும் ஏதாவது அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கணும், ஒரு நற்செய்தியை பெற்றுக்கொள்ளணும், ஒரு பரிசை வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சூரியன் உதயமாவதற்கு முன்னாடி, அதாவது ஃபஜ்ருடைய தொழுகையை நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் அதே இடத்துல இருந்து இரண்டு கைகளையும் ஏந்தி இந்த ஒரு சூறாவை மட்டும் வெறும் 10 முறை ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்களை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த சூரியன் மறைவதற்குள் உங்களுக்கு பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட அதிசயத்தை நீங்கள் காத்துட்டு இருக்கீங்களோ அந்த அதிசயத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிகழ்த்தி காட்டுவான். இப்போ அந்த சூறா என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது நீங்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை முடிச்சுட்டு அதே இருப்பில் உட்கார்ந்து தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் 11 முறை ஓதிக்கணும். அதற்கு பிறகு சூரா காஃபிரூன் இருக்கு இல்லையா, சிறிய சூறா தான், நம்ம எல்லோருமே தொழுகையில் ஓதக்கூடிய சிறிய சூறா தான். அந்த சூறாவை நீங்கள் 10 முறை ஓதிக்கோங்க. அதற்கு பிறகு தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் 11 முறை திரும்பவும் ஓதிட்டு உங்களுடைய விருப்பங்களை கேட்டீங்க அப்படின்னா அல்லாஹ் தஆலா அப்படியே கபூலாக்கி தருவானா. அது மட்டும் அல்லாமல் நமக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதையும் அல்லாஹ் தஆலா லேசாக்கிடுறானா. அதாவது அந்த சூரியன் மறைவதற்குள்ளாக நம்முடைய பிரச்சனைகளும் தீர்க்கப்படுது, நம்முடைய விருப்பங்களும் நமக்கு கபூலாக்கப்படுது. அப்படின்னா கட்டாயம் இது ஒரு உன்னதமான ஒரு அமல் தான். எல்லோருமே இதை வந்து மறக்காமல் நீங்கள் செய்யுங்க. இந்த ஒரு சூறாவை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. திருக்குர்ஆனில் இருக்கக்கூடிய எல்லா சூறாக்களுக்கும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. அதே போல் சூரா காஃபிரூனுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. ஆனால் நம்மள பலருமே இதை வந்து கையில் எடுத்து ஓதுறது கிடையாது. இதற்கு நிறைய வஜீஃபாக்கள் இருக்குது. இதை எப்படி ஓதினாலும் நமக்கு பலன்தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை பயன்படுத்தி உங்களுடைய ஹாஜத்துக்களை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய அனைத்து துஆக்களையுமே இந்த சூறாவின் சிறப்பை கொண்டு கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கட்டாயம் இந்த பதிவை அதிக நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.